ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமையும் சீனுவையும் பார்த்தோம்னா முத்துச்செல்வன் வந்து ரகுராமோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அங்கே வந்ததுமே அப்போ வந்து ஜானகிட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் வந்து சாருவை சந்திச்சிங்களா கல்யாணத்துக்கு முத நாள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாம் நான் சாருவை சந்திச்சேன் அப்படிங்கிறாங்க. அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லிக்கிட்டு பொய் சொல்லாமல் உண்மையை மட்டும் நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ ஜானகி வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ சாருவை போய் அவங்க சந்திக்கிறாங்க. சாரு அந்த நேரத்தில் ஃபோன் பேசிட்டு இருக்கவும், அப்போ யார் சாரு நீ ஃபோன் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நான் வந்து அப்பாட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க பேசினது புவனேஸ்வரி கிட்ட ஃபோனை வந்து கட் பண்ணாமையே அவங்க வைக்கவும், அப்போ வந்து ஜானகி வந்து சாரு கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு சாரு, நான் சொல்றது கேளு, மாயாவோட வாழ்க்கையை இந்த மாதிரிக்கு நாசம் பண்ணாத, என்னதான் நீ வந்து சீனுவுக்கும் உனக்கும் தொடர்பு இருக்குன்னு நீ சொன்னாலும் கண்டிப்பாக வந்து அதை நாங்கள் யாருமே நம்பவே இல்லை அப்படிங்கவும், என்ன பெரியமா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, எந்த பொண்ணாவது இப்படிலாம் இந்த விஷயத்துல பொய் சொல்லுவாளா அப்படின்னு சாரு கேட்டுட்டு இருக்கவும், எங்க பாரு சாரு, நீ என்னதான் சொன்னாலும் சரிதான், சீனுவை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால நீ பொய் சொல்றேன்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் வந்து அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் எல்லாருமே அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. சீனுவை இந்த மாதிரிக்கு நீ வற்புறுத்தி கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நினைக்கிறிய, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா சீனு உன் கூட சேர்ந்து வாழ்வான்னு சொல்லி நினைக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இப்படி சொன்னதுமே சாரு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாம மாயாவும் சீனும் வந்து ஆரம்பத்துல வேணா அவங்க வந்து கோவிச்சுக்கிட்டு இந்த மாதிரிக்கு டைவர்ஸ்க்காக அவங்க போயிருக்கலாம். ஆனா இப்போ ரெண்டு பேருமே சந்தோஷமா தான் வாழ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சீனு மனசுல ஃபுல்லா மாயா தான் இருந்துட்டு இருக்கிறா, அது உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருந்தும் நீ சீனுவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ வந்து அவசரப்பட்டு நீ முடிவு எடுத்திருக்கிற. நான் சொல்றது கேளு, இப்போ கூட நீ அவர்கிட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லு, கண்டிப்பா அந்த கல்யாணம் நின்று போயிடும், உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லவும், அப்போ உடனே வந்து சாரு எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அவங்க முத்துவேல் கிட்ட ஜானகி இந்த விஷயத்தை பத்தி சொன்னதுமே அப்ப முத்துவேல் வந்து ரகுராம் கிட்ட விசாரிக்கிறாங்க, நீங்க சாருவை பார்த்து தனியா பேசுனீங்களான்னு சொல்லி கேட்கும்போது உடனே ரகுராமும் ஆமா அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் கூட மறைக்காம உண்மையை மட்டும் தான் நீங்க சொல்லணும் அப்படிங்கவும், அப்போ ரகுராம் வந்து சாருவை பார்த்து பேசின அந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அப்போ ரகுராம் வந்து சாருவை சந்திக்கவும், சொல்லுங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது அப்போ ரகுராம் சொல்றாங்க, எங்க பாரு, சீனுக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நீ சொல்லியிருக்கிற, நீ சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக தான் அதை உண்மைன்னு நம்பி உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்றதுக்காக நான் முடிவு எடுத்திருக்கிறேன், உண்மையிலேயே அது வந்து உண்மையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன பெரியப்பா இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அது உண்மைதான் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் மாயாவோட வாழ்க்கையை சம்மந்தப்பட்டிருக்கு, ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சனாலதான் நான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சேன். ஆனா நீ மட்டும் பொய் சொல்லல, உன் ஒரு வார்த்தைக்காக தான் நான் எல்லாரையும் மீறி நான் உனக்கும் சீனுக்கும் நான் கல்யாணம் பண்றதுக்காக நான் சம்மதம் சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கும்போது, பெரியப்பா நான் சொல்றது எல்லாமே உண்மைதான், எனக்கும் சீனு மாமாவுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே ரகுராமும் அப்படியாமான்னு சொல்லிட்டு போறாங்க. இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது அடுத்தது பார்த்தோம்னா முத்துச்செல்வன் வந்து சீனு கிட்ட கேட்குறாங்க, சீனு நீ போய் சாருவை தனியாக சந்திச்சேன்னு சொல்லி கேட்கும்போது உடனே சீனுவும் ஆமா அப்படிங்கிறாங்க.
அப்போ வந்து சீனு வந்து சாருவை சந்திக்கிறதுக்காக போகிறாங்க. அங்கே பாரு சாரு, நீ சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு இங்கே எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் வந்து மாமா சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் எல்லாருமே அமைதியாக இருந்துட்டு இருக்கிறோம். நீ இப்போ மாமா கிட்ட வந்து சொல்லு, நான் சொன்னது எல்லாமே நீ பொய்ன்னு சொல்லு. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன் கூட சந்தோஷமா வாழ்ந்துடும்னு சொல்லி நினைக்கிறியா? அது கண்டிப்பாக நடக்காது. என் மனசு ஃபுல்லாகவே மாயா தான் இருந்துட்டு இருக்கிறா. நான் மாயாவை கண்டிப்பாக நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதனால அந்த கல்யாணத்தை நீயே வந்து நிறுத்துரு அப்படிங்கும்போது, என்ன சீனு மாமா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கும் எனக்கும் சம்மந்தம் இருக்குது, அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படிலாம் சொல்லலாமா அப்படின்னு சாரு சொல்லவும், அப்போ ஒரு கட்டத்தில் சீனு வந்து தன்னுடைய பொறுமையை இழந்து அவங்க சாருவோட கதையை முடிக்கிறதுக்காக போகிறாங்க. ஐயோ என்னை விட்டுருங்க மாமா அப்படின்னு சொல்லி அவங்க கத்திட்டு இருக்கவும், இப்பவுமே இப்போ நான் வந்து பெரியப்பா கிட்ட போய் உங்களை பற்றி சொல்ல போகிறேன் அப்படிங்கும்போது இப்போ சீனு வந்து தடுக்கிறாங்க. அங்கே பாரு, மாமாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது. அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் உன் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு நான் சரின்னு சொல்லி சம்மதிச்சிருக்கேனே தவிர மற்றபடி எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனுவும் வந்து சாருவை போட்டு திட்டிக்கிட்டு வந்துருந்தாங்க. அப்போ இந்த விஷயத்தை பற்றி முத்துச்செல்வன் கிட்ட சொல்லவும், அப்போ ஆக மொத்தத்தில் இந்த கல்யாணத்தை நிறுத்தலைன்னா சாருவோட கதையை முடிக்கிறதுக்காக நீங்கள் போயிருக்கிறீங்க, அப்போ நீங்கள் தான் முடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இங்கே பாருங்க சார், நான் கோவத்தில் இந்த மாதிரிக்கு நான் பண்ண போகிறது வந்து உண்மைதான், ஆனால் உண்மையிலேயே வந்து அவ கதை முடிஞ்சதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா முத்துச்செல்வன் வந்து மாயா கிட்ட கேட்குறாங்க, நீங்க போய் சாரு கிட்ட தனியாக போய் பேசுனீங்களா அப்படிங்கும்போது, ஆமா நான் போனேன், நான் மட்டும் போகல, கூட தனாவையும் அழைச்சிட்டு போனேன் அப்படிங்கவும் உடனே தனாவும் ஆமா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாருவை பார்க்கறதுக்காக மாயாவும் தனாவும் போய் பேசுறாங்க. அங்க பாரு சாரு, நான் சொல்றதை கேளு, சீன் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் பெரியப்பா சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நாங்கள் எல்லாருமே அமைதியாக இருந்துட்டு இருக்கிறோம். நீயே வந்து பெரியப்பா கிட்ட உண்மையை சொல்லிடு அப்படிங்கும்போது, என்னை வந்து மிரட்டிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும், என்னை மிரட்டுனீங்கன்னு சொல்லிக்கிட்டு இப்பவுமே நான் போய் பெரியப்பாட்ட சொல்லட்டுமா அப்படிங்கும்போது, ஐயோ தயவு செய்து அப்படிலாம் நீ சொல்லிடாத, நான் சொல்றது கேளு, சீனு உன் கழுத்துல தாலி கட்டினாலும் கூட கண்டிப்பாக வந்து அவன் உன் கூட சந்தோஷமா வாழவே மாட்டான், அதையும் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு மாயாவும் தானாவும் எவ்வளோ எடுத்து சொல்றாங்க. ஆனாலும் சாரு கேட்குற நிலைமையில இல்லை. இதான் நடந்து சொல்லும் போது உடனே வந்து முத்துச்செல்வன் மாயா கிட்ட வந்து சொல்றாங்க, ஓஹோ அதனால நீங்க என்னன்னா உங்க வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக நீங்களே சாருவோட கதையை முடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இதை கேட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே, உண்மையை எப்படியாவது நீங்க தான் வெளிக்கொண்டுட்டு வரணும்னு நாங்கள் நம்பிக்கையோடு இருந்துட்டு இருக்கிறோம், ஆனால் நாங்கள் யாருமே எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீங்கள் யாருமே எந்த தப்பு பண்ணலைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது, அது நான் தான் கண்டுபிடிச்சு சொல்லணும் அப்படின்னு முத்துச்செல்வன் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அங்கே மகாலிங்கம் வராங்க. இங்கே பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து என் பொண்ணோட கதையை முடிச்சிருக்கிறாங்க, அதனால இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லவும், உடனே முத்துச்செல்வன் வந்து அடுத்தது ஒன்றை விசாரிக்கிறதுக்காக தான் நான் இருந்துட்டு இருந்தேன், நீயே வந்துட்டே ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமாம் உன் பொண்ணுக்கு எதுக்கு கல்யாணம் ஆன ஒருத்தனும் கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ இந்த அளவுக்கு ஆர்வத்தோடு இருந்திருக்கிற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இப்படி முத்துச்செல்வன் கேட்டதுமே மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன சார் இப்படி புரியாமல் பேசிட்டு இருக்கிறீங்க? என் பொண்ணுக்கு பார்த்த மாப்பிள்ளையே வேற, ஆனால் என் பொண்ணு வந்து என் பொண்ணோட வாழ்க்கையை இந்த சீனு வந்து நாசம் பண்ணிட்டா. அதனால தான் வேற வழி இல்லாமல் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக இந்த ரகுராம் வந்து முடிவெடுத்தாரு. நானும் வந்து என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிரும்னு சொல்லி தான் நினச்சேன். ஆனால் இந்த மாதிரிக்கு இவங்க ரெண்டு பேரும் பண்ணுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்டே சாருக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் எல்லாமே வந்து நடத்துனாங்க. ஆனால் திடீர்னு தான் இந்த மாயா வந்து குறுக்க புகுந்து என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே முத்துச்செல்வன் சொல்கிறாங்க, அது சரிதான், ஆனாலும் வந்து மாயாவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது திடீர்னு எதுக்காக நீங்கள் வந்து சாருவை இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து போடுறதுக்காக நீங்கள் அனுமதிச்சிங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, கடைசியில் நம்மளே துரி துரி விசாரிச்சுட்டு இருக்கிறான்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ரகுராம் தான் வாக்கு கொடுத்தாரு. அதை நம்பி தான் என் பொண்ணை வந்து இந்த வீட்டில் வந்து நான் இருக்கிறதுக்காக அனுமதி கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்ததும் இவங்க தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ பத்மாவை பற்றி அவங்க சொல்கிறாங்க. இதை கிட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த மகாலிங்கம் நம்மளை கோத்து விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ நீங்கள் தான் சாருவுக்காக மாப்பிள்ளை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி பத்மா கிட்ட கேட்கும்போது உடனே பத்மாவும் ஆமா அப்படிங்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்றதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே முடிவு எடுத்திருந்தோம். ஆனால் அந்த மாயா வந்து இடையில வருவான்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல. அதனால தான் இந்த மாதிரிக்கு வந்து நம்மளால சாருவோட வாழ்க்கை நாசமாகி போச்சு. அதனால தான் சாருவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னு சொல்லவும் இதனால தான் சாருவன் அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அப்படின்னு பத்மா சொல்லவும் இப்படி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா முத்துச்செல்வன் வந்து புவனேஸ்வரியை விசாரிக்கிறதுக்காக இருக்கிறாங்க. இங்க பார்க்கும்போது சாரு வந்து ஒரு கட்டத்துல வந்து அவங்க திருந்திருப்பாங்க. ஆள் ஆளுக்கு இப்படி பேசுறதை கேட்டுட்டு அப்போ சாருவோட மனநிலைமை மாறி இருக்கும். ஏன்னா இவங்க எல்லாரும் சொல்றது உண்மைதான், என் கழுத்துல சீனு மாமா தாலி கட்டினாலும் கண்டிப்பா அவர் என் கூட சேர்ந்து வாழ மாட்டாரு. ஏன்னா எங்களுக்குள்ள எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் மற்ற எல்லாரும் நம்ப வச்சிருக்கலாம், ஆனா கண்டிப்பா வந்து சீனு மாமாவை வற்புறுத்தி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் தவிர மற்றபடி சீனு மாமா எந்த தப்புமே பண்ணலைன்னு அவருக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் மனசுல மாயா தான் இருந்துட்டு இருக்கிறா. அவரு என் கழுத்துல தாலி கட்டினாலும் கண்டிப்பா அவர் வந்து என்ன மனைவியை ஏத்துக்க மாட்டார் அப்படின்னு சாரு வந்து ஒரு கட்டத்துல முடிவு எடுக்கிறாங்க. அப்ப புவனேஸ்வரி வந்து அவங்க லைன்ல இருக்கவும் என்ன சாரு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இல்ல எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சாரு சொல்லியிருப்பாங்க. இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத புவனேஸ்வரி வந்து அவங்க அதிர்ச்சி அடைவாங்க. அப்போ வந்து உடனே இது என்னது திடீர்னு இவ மனசை மாத்திக்கிட்டு நல்லவளா திருந்திட்டா, இவ திருந்திட்டானா அப்புறமா நம்ம நினைச்சு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி பார்த்தோம்னா அவங்க சாருவை கொஞ்சம் வெளியே வா, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சாருவும் இதை நம்பிட்டு புவனேஸ்வரி சந்திக்கிறதுக்காக அவங்க வெளியே வந்திருக்கலாம். என்ன சாரு திடீர்னு உன் முடிவை நீ மாற்றிக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமாம் எல்லாருமே ஆள் ஆளுக்கு இப்படி வந்து பேசியிருக்கிறாங்க, நீங்கள் இது எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுட்டு தானே இருந்தீங்க அப்படிங்கும்போது ஆமாம் அவங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் அதுக்காக நீ எதுக்காக உன் மனசை மாற்றிக்கிட்ட? நீ நினச்ச மாதிரிக்கே சீனுவை வந்து நீ எவ்வளோ தூரம் நீ லவ் பண்ணணும்னு எனக்கு தெரியும், இப்போ உனக்கு சீனுவும் கிடைக்கும் போகிறான் அப்படின்னு சொல்லும்போது அது சரிதான், ஆனால் சீனு மனசில் நான் இல்லையே, என்ன இருந்தாலும் சரிதான், நான் வற்புறுத்தி தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அதனால எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் ஒரு முடிவெடுக்கவும் இதை கேட்டதுமே புவனேஸ்வரி அப்படியே ஆத்திரப்படுறாங்க.
அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சாருவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவங்க வற்புறுத்தவும் சாரு மாட்டேன்னு சொல்லும் போது ஆவேசத்தில் பார்த்தோம்னா சாருவுக்கு வந்து அடிச்சிடவும் சாரு வந்து தூங்குன மாதிரிக்கு கீழே விழுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒரு ரூமுக்குள்ளே வச்சு சாருவை அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாரு மாதிரிக்கே வேற ஒரு பொண்ணை வந்து இந்த மாதிரிக்கு கதை முடிஞ்சுதாட்டு அவங்களே ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். ஆனால் அநேகமாக சாரு உயிரோடு தான் இருக்கணும். முத்துச்செல்வனும் மாயாவும் சாரு இருக்கிறத வந்து அவங்க உயிரோட இருக்கிறத அவங்க கண்டுபிடிப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராமும் சீனுவும் இது எந்த தப்புமே பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாயா நிரூபிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் புவனேஸ்வரி தான் அப்படின்னு உண்மையை வந்து வெளிக்கொண்டு வரும்போது கண்டிப்பாக மகாலிங்கம் சும்மா இருக்க மாட்டாங்க. புவனேஸ்வரிக்கு எதிராக திரும்பிடுவாங்க. அடுத்து என்ன நடக்க போகணும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.